வேலை பார்த்துட்டோம், ஹவுஸ் கீப்பிங் வேலை வாய்ப்பு பார்த்துட்டோம். அடுத்த வேலை வாய்ப்பு டிரைவர் வேலை வாய்ப்பு. டிரைவர் வேலை வாய்ப்பு என்னென்ன இருக்குது அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்க, டிரைவருக்கு எந்தெந்த நிறுவனங்கள் இருக்குது அப்படிங்கறத உங்களுக்கு நான் சொல்றேன். முதல் நிறுவனம் பாருங்க, எம்எல்ஆர் கார்மெண்ட்ஸ். பர்சனல் டிரைவர் கேக்குறாங்க, புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. தங்கரத்தோட 23,000 சம்பளம் கொடுப்பாங்க, எம்எல்ஆர் கார்மெண்ட்ஸ். அடுத்து டிரைவர் வேலை வாய்ப்புக்கு இருக்கிறது பாத்தீங்கன்னா மெரினோ கார்மெண்ட்ஸ் சொல்லி டிரைவர் பேட்ச் கேக்குறாங்க, 23,000 சம்பளம். இது கம்பெனியில டிரைவர் சந்திராபுரத்துல தங்குற இடத்தோட. அடுத்து பாருங்க, கேவிஆர் பில்டர்ஸ் டிரைவர் ஹெவி 15 வேலம்பாளையம் தங்குற இடத்தோட 26,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, எஸ்ஏஜி இன்கார்பரேஷன் டிரைவர் பேட்ச் கேக்குறாங்க, கோயம்பாளையம் 26,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பாருங்க, டிரைவர் வேலை வாய்ப்பு பர்சனல் டிரைவர் குமார் நகர்ல டிரைவர் எல்லாம் 25,000 சம்பளம் கொடுப்பாங்க, ஆனந்த் கோசேரிஸ் டிரைவர் எல்எம்பி. அடுத்து பாருங்க, டிரைவர் வேலை வாய்ப்பு எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சோலா டயர்ஸ், இங்க டிரைவர் எல்எம்பி இருக்குது. அடுத்து ஜிகே கார்ஸ், இங்க டிரைவர் எல்எம்பி இருக்குது. அடுத்து டிரைவர் ஹெவி இருக்குது, 22,000 சம்பளம், வெள்ளியங்காடு காம்பேட்டிங் யூனிட் ஸ்ரீ சக்கரால. இப்ப நம்ம பார்த்ததெல்லாம் டிரைவர் வேலை வாய்ப்பு பார்த்தோம். அடுத்து பாருங்க, செக்யூரிட்டி எத்தனை நிறுவனங்கள்ல செக்யூரிட்டி இருக்குது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். மெயினா ஜிவிஎஸ் பொறுத்த வரைக்கும் தங்குற இடத்தோட டிரைவர், ஹெல்பர், சமையல் வேலை, வீட்டு வேலை, டிரைவர் வேலைன்னு தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற வேலை வாய்ப்புகள் இதுல இருக்கு. இதுல நம்ம சமையல் வேலை இப்ப பார்த்துட்டோம், டிரைவர் வேலை பார்த்துட்டோம், வீட்டு வேலை பார்த்துட்டோம். இப்போ செக்யூரிட்டிக்கு எங்க எல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறது டீட்டெயிலா நான் சொல்றேன். முதல் வேலை வாய்ப்பு எவ்ரிடி ஸ்பின்னிங் மில்னு சொல்லி இங்க செக்யூரிட்டிக்கு தங்குற இடத்தோட 20,000 வரைக்கும் சம்பளத்துல இருக்கு. அடுத்து எம்ஜி காட்டன் சொல்லி இங்க தங்குற இடத்தோட 19,000 வரைக்கும் சம்பளத்துல செக்யூரிட்டி இருக்கு. மெயினா 45 வயசுல இருந்து 55 வயசுக்கு இருக்கிறவங்க நிறைய பேர் செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு பதிவு பண்ணியிருந்தீங்க. 55 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு ஏஜ் காரணத்தினால எடுக்காம இருந்தாங்க. இந்த ரெண்டு நிறுவனத்துல 55 வயசுக்குள்ள இருக்கிறவங்க செக்யூரிட்டியா இங்கிலீஷ் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சவங்க கால் பண்ணுங்க 9629222277. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதே மாதிரி தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு வேணா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவோட எதிர்பார்க்கிற சம்பளத்துல தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் நம்ம யூடியூப் சேனல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.